நம்ம RCB team தோத்ததும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் போயிட்டு நம்ம விராட் கோலி அண்ட் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. சரி வாங்க, அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அது இப்போ நடந்துட்டு IPL வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து எலிமினேட்டர் மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அண்ட் RCB ரெண்டு டீம் தான் ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டாக பேட்டிங் பண்ண RCB team வந்து பார்த்தீங்கன்னா 172 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. 173 எடுத்தா வின்னு அப்படின்னு கிளம்புறாங்க. நம்ம ராஜஸ்தான் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 174 அடிச்சு 19 ஓவரில் மேட்சை முடிச்சிட்டாங்க. ஏற்கனவே 16 வருஷம் ட்ராஃபி இல்லைங்க, இப்போ 17வது வருஷமா இந்த வருஷமும் போச்சு. இதுக்கப்புறம் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம RCB players எல்லாருமே ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தாங்க இருப்பாங்க. அதுல இந்த வருஷம் ஆரஞ்சு கப் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி தாங்க. கிட்டத்தட்ட 800 ரன் கிட்ட அடிச்சிருக்காருங்க. வேற எந்த பிளேயருமே பக்கத்துல கூட இல்லைங்க. 700 ரன் இன்னும் யாரும் தொடல. அவர் அப்படி விளையாடும் போது யாராச்சும் ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு வந்து பேட்டிங்ல ரன்ஸ் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ நேற்றைய மேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் நேற்றுக்கு வந்து யாருமே பேட்டிங்ல பெர்ஃபார்மன்ஸே பண்ணலங்க. ஸோ குறைஞ்ச 200 ரனுக்கு மேலே அடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் 170 தான் அடிச்சாங்க அப்படிங்கிற காரணத்தினால தான் தோத்துட்டாங்க. மேட்ச் RCB team தோத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி தாங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாரு. சரி ஓகே, நேற்றைய மேட்ச்ல RCB team தோத்ததுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.